வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில புதுசா வந்து சிக்கிக்கிட்ட ஒரு சங்கியை பத்தி தாங்க பேச போறோம். சங்கிகள் புதுசு புதுசா வருவாங்க. அதுலயும் இந்த சினிமா துறை, நாடகத்துறை, நடிப்புத்துறையிலிருந்து வர சங்கிகள் இருக்குங்களே, அதுக்கெல்லாம் தினுசா இருக்குங்க, துண்டா தெரியும். ஏன்னா மூளையெல்லாம் கழட்டி பாக்கெட்ல வச்சுட்டு அலையுங்க. அப்புறம் வாய்க்கிழிய பேசுங்க. ஏன்னா வசனத்தெல்லாம் மனப்பாடம் பண்ணி பேசி பழக்கம் இருக்குல்ல, அதனால வாய்க்கிழிய பேசி ஜவுடால் அடிக்குங்க. அப்புறம் நம்ம சோட்டால் அடிச்சோம்னா வாயை பொத்திக்குங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரிட்டையர்ட் ஆனது, மொத்தமாக வந்து நாளைக்கு சாக போகிறது, இன்னைக்கு செத்தது, இத்தது, பித்தா போனது எல்லாத்தையும் மொத்தமாக கூட்டு வந்து உள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் வாட்டுக்கு உளறிட்டுறீங்க அப்படின்னு சங்கியை செய்வாங்க. அப்படி உளறிட்டுற ஒரு சங்கி இருக்குன்னா அவன் பேரு அவர் இவரெல்லாம் பேச மாட்டேன், உங்களுக்கு மனசு கஷ்டமா இருந்தால் அப்படியே வெளியேறிக்கிங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டாம், அவசியமும் இல்லை. ஆனால் எனக்கு மனசாரம் போட்டு பொழந்துட்டு தான் போவேன். அதனால மனசு கஷ்டப்படுகிறவர்கள், நேர்மையாளர்கள், யாராக இருந்தாலும் மரியாதையாக பேச வேண்டும் என்பவர்கள் மரியாதையை வெளியே போயிருங்க. எனக்கெல்லாம் அப்படிலாம் மரியாதை கொடுக்க தெரியாது. அதெல்லாம் மரியாதை கொடுக்குறவனுக்கு கொடுக்கணும். இந்த சங்கி பயலுக்கெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. ravichandran என்கிற ஒரு துணை நடிகர், அவன் இத்து போன செத்து போன நாலு பாத்திரத்தை நடிக்க அவன் நடித்த படத்தை நான் பார்த்தது கூட இல்லை. ஒன்று, அவன் ஏதோ சீரியல்ல நடிக்கிறானா, சரி நடிச்சுட்டு போ. புதுசா சேர்ந்த சங்கி இல்லை, அதனால கொஞ்சம் சத்தம் கூடுதலா இருக்கு. அந்த சங்கி என்ன பேசியிருக்கானா, கமலஹாசன் அவர்களை மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல ஒரு எம்பியா இருக்காரு. அதுவும் குறிப்பாக மாநிலங்களவையில ஒரு எம்பியா இருக்காரு இல்லையா? இன்னும் சொல்ல போனா தமிழ் சினிமால ஒரு மிகச்சிறந்த நடிகர் என்பது மட்டும் இல்ல, 10 வருஷத்துக்கு முன்னாடியே சுனாமியை பத்தி எல்லாம் பேசினவர். நமக்கு 2006க்கு மேலதானே சுனாமியை பத்தி தெரியும், நேரடியா பாக்குறோம். அதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடியே சுனாமியை பத்தி எல்லாம் பேசினவர். ரொம்ப அறிவாளி மட்டும் இல்ல, வாசிக்க கூடியவர். எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் வாசிக்கக்கூடியவர். நாங்க மும்பை எக்ஸ்பிரஸ் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்க காலகட்டத்துல மும்பையில தமிழ்ச்சங்கத்துல பட்டிமன்றத்துக்காக போயிருந்தோம். எங்க டீமே போயிருந்தாங்க. ஐயா ஞானசம்பந்தன் ஐயா தலைமையில. அவர் எங்க வாத்தியார்னு உங்களுக்கு தெரியும், அவருடைய ஸ்டூடெண்ட் நான். நாங்க எல்லாம் போயிருந்தோம் பேசுறதுக்கு. அப்போ கமலஹாசனை சந்திக்க ஒரு வாய்ப்பு இருக்கிற போது, நான் அப்பயே வாசிக்கிறவ, நான் அப்பயே மாணவர் சங்கத்துடைய தலைவர், நான் அப்பயே போராட்டங்கிறாட்டுன்னு அலையிறனால எனக்கு நல்லா வாசிக்கிற பழக்கம் உண்டு. பசு அரசியலை பத்தி அவ்வளவு அழகா பேசினார். அத்தனை பேரும் வாயை மூடிட்டு பாட பார்த்தாங்க. நானும் அவர் மட்டும்தான் அதிகமா பேசினோம். அவ்வளவு அழகா பேசினார். புதுசு புதுசா பக்கங்களை சொன்னார், புது புஸ்தகங்களை சொன்னாரு. எனக்கு பெரிய ஆச்சரியம். அவர் மீது சினிமாவை பார்த்து விட்டு இருந்த பிம்பம் அன்னைக்கு உடஞ்சது. அதுக்கு பிறகு அவர் மேல எனக்கு பெரிய மரியாதை. என்ன அறிவு சார்ந்தவர்கள், அவ்வளவு வாசிக்கிறவர். இந்த நாயி, இதுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாத நாயி எடுப்பெடுத்து போய் அங்க போய் உட்கார்ந்துட்டு ஆட்டிட்டு பேசியிருக்கு. என்ன பேசியிருக்கு? சனாதனத்தை குறித்து கமலஹாசன் பேசினாருங்க. எங்க பேசினாரு? அகரம் பரிசு கொடுக்கிற விழால, ஆண்டு விழாவில் அவர் போய் பேசுறாரு. இந்த சனாதன சங்கிலியை உடைக்கணும்னா நீ படி அப்படின்னு சொன்னாரு. இதுல இவனுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சான். அது எப்படி சனாதன சங்கிலியை உடைப்பேன்னு சொல்லலாம் அப்படின்னு வந்த கடுப்புல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான் அந்த கழுட்டு பையன். அதுல முதல்ல சனாதனத்தை பத்தி பேச உனக்கனடா அருகதை இருக்கு? <laughs> இவனுக்கு அருகதை இருக்கு. ஏன்னா இவன் ஒரு இடைச்சங்கியா இருப்பான். இந்த எடச்சாதி சங்கி இருக்கான் பாரு, அவன் பூரா ஓவரா சத்தம் போடுவான். ஆரிய பார்ப்பனனுக்கு சொம்படிக்கிறதும் காலகல்வி குடிக்கிறதும் தான் இவங்க வேலையா இருக்கும். இந்த வேலையை பாக்குறவனுக்கு இதை சொல்லிப்புட்டா ரொம்ப எடுப்பா இருக்கு. எடை முட்டாளே, உன் பிள்ளையோ உன் தாத்தையும் பாட்டனோ உங்க ஆத்தாப்பனோ படிக்காம இருக்கிறது காரணம் என்ன? சனாதனம். நீ எல்லாம் இன்னைக்கு 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் தெருவில் அலைஞ்சிட்டு இருக்கனா காரணம் என்ன? சனாதனம். மனுஷன்ல பிறப்புல மேல கீழேன்னு சொல்றது சனாதனம். காலங்காலமா நம்மளை படிக்க விடாம, வேலைக்கு போக விடாம, சொத்து சேர்க்க விடாம, எதுவுமே இல்லாம நீ தெருவுல திரின்னு வச்சிருக்கிறது சனாதனம். பிற்படுத்தப்பட்டவர்களோ மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களோ தலித்துகளோ பழங்குடிகளோ எந்த உயர் பதவியில் இல்லாம பாத்துக்கிட்டது பேர் சனாதனம். நம்ம வீட்டு பெண்களை விபச்சாரிகள்னு சொன்னது சனாதனம். இதை தட்டி கேட்க துப்பு இல்லாம முதுகெலும்பு இல்லாம நல்லா ஒரு பட்டையை போட்டு வந்து உட்காந்து பேசுனேன்னு யோக்கிய மயிரெல்லாம் கிடையாது, ஞாபகம் வச்சுக்க. அப்புறம் நிறைய வளர்றான். அவர் போய் அங்க என்ன பேசுவார், அவர் பேசுறது யாருக்கும் புரியல. உனக்கு என்னத்துக்கு கவலை? அது அவங்க கவலை. நீ தெருவுல நின்று கூத்தாடிட்டு போறவன், உனக்கு என்னத்துக்கு கவலை? சரி, அதெல்லாம் பரவாயில்ல. என்ன நீங்க நீட்டு தேர்வெல்லாம் ஒழிக்கிறேன்னு சொன்னார்ல ஒரே கையெழுத்துல, நான் கூமுட்டேன், நீட்டு தேர்வை ஒரே கையெழுத்துல ஒழிப்பேன்னு சொல்லல, நீட்டை ஒழிப்பதற்கான வேலைகளை ஒரே கையெழுத்தில் மேற்கொள்வேன். அதான் சட்ட போராட்டம், அதான் ஒன் மேன் கமிஷன். 2 முறை மசோதாவை நிறைவேற்றி அனுப்பியிருக்கோம். நீ யோக்கியம் தானே, நீ பாஜக தானே இருக்க, பாஜக தானே பொழப்பு ஓட்டிட்டு இருக்க, அந்த இத்து போன கட்சியில தானே இருக்க. நீ யோக்கிய மயிரா இருந்தா போய் கேளு. மேல போய் உங்க ஐயா 56 இன்ச்சு மோடியை பார்த்து, ஐயா ஐயா எங்க ஊர்ல எங்க புள்ளெல்லாம் செத்து போகுது, அதனால நீங்க நீட்டை தூக்குங்கயான்னு கேளு மானங்கட்டவனே. நீ அதை கேட்க மாட்ட. ஆனா இங்க வந்து எங்க கிட்ட உருட்டிக்கிட்டு இருப்பியா? அதுக்கு அந்த ஆள் சொன்னது என்ன தெரியுமா? கமலஹாசனை பாருங்க, அந்த ஆளு போய் அறிவாலயத்தை கூட்டி போயிருக்குன்னா அறிவாலய வாசல்ல பிச்சை எடுத்தான், அப்புறம் உதயநிதிக்கு செருப்பு தொடச்சு கொடுத்தான். அப்புறம் ஏண்டா டேய், நீ எல்லாம் 4 தெருவை பார்க்கல, நேத்தி நேரம் கட்சின்னு ஒரு அறவேக்காட்டு கட்சியில உட்காந்துட்டு ஒளறிக்கிட்டு இருக்க. எம்புட்டு காலமா அரசியலுக்குள்ள இருக்கிற ஆட்கள் நாங்க, எங்களுக்கு தெரியாதா எவனுக்கு மூளை இருக்கு எவனுக்கு மாட்டு மூளை இருக்குன்னு? நீ எல்லாம் மாட்டு மூளை வச்சிருக்கிறவன் அடிச்சு விடுற கமலாலய வாசல்ல. அப்படி போய் உட்கார வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்கு? யாருக்கு இருக்குன்ற? எவனுக்கும் கிடையாது. எங்களுடைய குறிக்கோள் ஒற்றை குறிக்கோள், சங்கிகளை சங்குல ஏறி மிதிக்கிறது, சங்கிகளை தமிழ்நாட்டுல அட்ரஸ் இல்லாம செய்யறது. அதுக்காக நாங்க ஒன்னா சேர்ந்திருக்கோம். உனக்கே எரியுது, உனக்கே வயித்தெரிச்ச, உனக்கே பயம், உனக்கே கதற, மரியாதை மட்டும்தான். அதுலயும் கடைசியா வர்ற அந்த பக்கம் வந்துட்டு சனாதன சங்கிலிய அறுப்பேன்னு சொன்னா, உடைப்பேன்னு சொன்னா நான் வந்து சங்கறுத்துருவேன், புடுங்கிருவேன், அப்படியே புடுங்கி தள்ளிடுவீங்க. இந்த சங்கி பயலுக்கு அப்புறம் வாயிலேயே மென்னுட்டு தெருவில் திரியிறவங்க ஓங்கி அடிச்சா ஓடி போயிடுவானுங்க. 10 பேர் சேர்ந்தாதான் இந்த பயல்களுக்கெல்லாம் வீரம் வரும். நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா, ஒத்தையா நினைச்சு அடிச்சு ஓட வருவீங்க. நாங்கெல்லாம் வெள்ளை கொடியை பிடிச்சி அரசியலை கத்துக்கிட்டது 17 வயசு 18 வயசுல. உன்ன மாதிரி ரிட்டையர்ட் ஆகி நேத்தி நேரம் பிச்சை காசுக்கு கையேந்திக்கிட்டு கமலால வாசல்ல உட்காந்துட்டு போடுற எலும்புக்கு வாழை கிறுக்கு கிறுக்கு கிறுக்குன்னு ஆட்டிட்டு இருக்க நீங்களாம். பேசுனேன்னு வச்சுக்க பேத்துருவோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இம்புட்டு தூரம் உதயநிதியை பேசுனா திமுக கப்சி போட்டு இருக்குங்க. நமக்கு வர கோவம் கூட அவங்களுக்கு வரல. இந்த புத்தர் இயேசு காந்தியை தாண்டி ஒரு ஒரு மோன நிலைக்கு போயிடுச்சு அந்த கட்சியே. எனக்கெல்லாம் அதுல உடன்பாடு இல்லைங்க. எதிரினா எதிரி தான், ஏறி மிதிக்கணும்னா ஏறி மிதிக்கணும் தான். உக்காந்து புத்தன் இயேசுவாலாம் இருந்துச்சுன்னா வாடா போடான்ட்டு போயிடுவானுங்க. மிதிக்கிற இடத்துல மிதிக்கணும். அதுக்கெல்லாம் கலைஞர்கிட்ட கத்துக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. எந்த கட்சி தலைவனா இருக்கட்டும், உனக்கு எதிர்மறை கருத்து இருந்தா நீ கருத்தை சொல்லு. என் கூட வாடாடே, என் கூட வாடாடே, விவாதிப்ப வாடாடே அப்படின்ற நீ எல்லாம் ஒரு ஆளு. நீ எல்லாம் விவாதிக்க கூப்பிட்ற அளவுக்கு வர்ற அளவுக்கு இங்க யாரும் முட்டா பயலா? மொத போய் சுண்டல் மடிக்கிற பேப்பரை வாட்சி பழகுடா, அப்புறம் பேசலாம்.